மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி மட்டுமல்லாமல் மற்ற பெயர்ச்சிகளுமே சேர்ந்து கடந்த வருடங்களை விட இந்த பெயர்ச்சிகள் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஏன்னா சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் மந்தமாக இருந்து அப்புறம் அவர் உத்திரட்டாதிக்கு வரச்சே வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால் இந்த பெயர்ச்சிகள் எல்லாமே எல்லா மாதமும் ஒரே மாதிரி இருக்காது. இப்போ பெயர்ச்சி ஆகி ஒரு ரெண்டு மாதம் டல்லாக இருக்கும். அப்புறம் நமக்கு வந்து ஒரு ஆவணி மாதத்திற்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வியாபாரமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நல்லா வந்து புதுவிதமான சில விஷயங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ வந்து நீங்கள் ஒரு துறையில் இருப்பீங்க, இந்த துறை இல்லாமல் வேறு புதுசாக ஒரு துறை, அப்போ நமக்கு பயமாக இருக்கும், நமக்கு இது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நம்ம இதை செய்யலாமா வேண்டாமா. அதை தான் அவர் சொன்னார், ஒரு குருவாக இருந்து யார்கிட்டயாவது கேட்டு நம்ம பண்ணுறது நல்லது அப்படின்னு. ஸோ உங்களோட ஜாதகப்படிக்கு அந்த வரக்கூடிய புதிய தொழில்கள் உங்களுக்கு அது நல்லா கூட வரலாம். அதனால் உங்கள் குடும்ப ஜோதிடர்கிட்ட வந்து நீங்கள் கேட்டு ஆலோசனை பண்ணி அதை எடுத்துக்கலாமா வேண்டாமான்னு பண்ணுங்கள். திருமண யோகங்கள் கண்டிப்பாக இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஸோ இந்த வருடத்தில் உங்கள் குடும்பத்தில் ஒரு சுபம் என்பது கண்டிப்பாக நடக்கும்.